ஐயா, ஒரே கூட்டமெல்லாம் இருக்கு. சரி, உங்களால சாப்பிட கூட்டு வந்துட்டோமே. பாட்டி, ஏக்கா, அந்த பக்கம் வரீங்களா? அங்க அஞ்சாறு சீட்டு கிடக்குக்கா, அங்க போய் சாப்பிடுங்க வாங்க. என்ன கூட்டமா இருக்கு என்ன? அப்பதையும் வந்து இப்படிதான் கூட்டமா இருந்துச்சு. என்ன கூட்டம் நிறைய இருக்கு சொல்லியிருக்கீங்களோ? பாரு, இந்த குவாமு குவாம அப்பதே என்ன சாப்பிட கூப்பிட்டா. நான் தான் வந்தோடனே சாப்பிட போகணுமா, கொஞ்சம் பொண்ணு மாப்பிள்ளை பார்த்துட்டு போவோம்னு இருந்தேன். குவாமு சாப்பிட்டுட்டு இருக்கா. அப்பதே கூட வந்திருந்தா கூட அவ கூட வந்து சாப்பிட்டு இருக்கலாம். என்ன ராசாத்தி பாட்டி, அப்பதே என்ன கூட்டம்ல, அப்பதே வந்திருக்கலாம்ல. ஒரே கூட்டம். நானே எனக்கு இடம் கிடைக்கல, தள்ளு முடியாது தான் நானே வந்து சாப்பிட வந்தேன். அங்கிட்டு மாதிரி ரெண்டு இடம் கிடந்துச்சு, வேணா போய் பாருங்க. வாங்க பாட்டி, அங்கிட்டு போவோம், அங்க இடம் கிடக்கு. வாங்க ராணி அக்கா, அங்க போவோம். நானும் இவ்வளவு கூட்டம் நினைச்சு பார்க்கல. இப்படின்னா நம்ம அந்த நேரத்துல போய் சாப்பிட போயிருக்கலாம். காமாட்சி, இது நம்ம ஊர் நாட்டம்மைக்கு மவன் தானே? ஆமா பாட்டி, அவங்கதான். என்ன தம்பி, நல்லா இருக்கீங்களா? அப்பாலாம் வரலையா?
இல்ல பாட்டி, நான் தான் வந்தேன், அப்பா வரல. இங்க வாங்க பாட்டி, நீங்க வேணா உட்காருங்க, நான் வேணா அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன்.
இருக்கட்டும் தம்பி, இருக்கட்டு. பந்தியில இருந்துட்டு எந்திரிக்க கூடாது. இருங்க இருங்க, சாப்பிடுங்க.
பாட்டி இங்க வேணா இருங்க, இப்ப இவங்க ரெண்டு எந்திரிச்சிருவாங்க, அதுக்கப்புறம் வேணா உட்காந்துக்கோங்க.
ஆமா பாட்டி, ஆமா அக்கா, இதுல இப்ப அவங்க எந்திரிச்சிருவாங்க. தம்பி இந்த உட்காந்துக்கலாம், நீங்களும் உட்காந்து சாப்பிடுங்க அக்கா. ஆ சரி காமாட்சி, நாங்க என்ன சாப்பிடுங்க, எல்லாத்தையும் கவனிப்போம். சந்தோஷ் தம்பி சாப்பிடுங்க, எதுனாலும் கேட்டுக்கிடுங்க தம்பி.
யாழினி, இந்த டெக்கரேஷன்லாம் உனக்கு பிடிச்சிருக்கா என்ன? எல்லாம் என்னோட செலெக்ஷன் தான். உங்க அண்ணனை ஒண்ணுமே செய்ய விடல, எல்லாம் என்னோட இஷ்டப்படிதான் இருக்கணும்னு சொல்லி எல்லாம் நானே பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணி டெக்கரேஷன் பண்ண சொன்னேன்.
நல்லா இருக்குங்க. இந்த படத்துல எல்லாம் இப்படிதான் வைப்பாங்க, அந்த மாதிரி வச்சிருக்கீங்க, நல்லா இருக்குங்க.
டெக்கரேஷன் மட்டும் தான் நல்லா இருக்கா இல்ல?
போங்கங்க. ஏன் நீங்க அழகா தான் இருக்கீங்க.
இதத்தான் எதிர்பார்த்தேன். யாழினி, இன்னைக்கு நீ ரொம்ப அழகா இருக்க இந்த சாரியில. இதான் கல்யாண கலைன்னு சொல்லுவாங்களோ ஒருவேளை.
நிச்சயம் தான் முடிச்சிருச்சே, அதான் கல்யாண கலை வந்துருச்சு போல. என்னங்க, நீங்க எப்பவும் என்ன இந்த சந்தோஷமாவே வச்சுப்பீங்களா? எங்க அம்மா அப்பாவையும் மதிப்பீங்கல்ல?
லூசு, இது என்ன கேள்வி? நம்ம என்ன அடுத்தடுத்துலயா பொண்ணு எடுத்திருக்கேன் இப்படி கேக்குறதுக்கு? நம்ம எல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு லூசு. என் அத்தை மாமா அவங்கள என்ன விட்டுருவேனா என்ன? எங்க அம்மா அப்பாவை எப்படி பாத்துக்கிறேனோ அதே மாதிரி அவங்கள பாத்துப்பேன். உன்னை எங்க அம்மாவை எப்படி பாத்துட்டு இருந்தனோ அந்த மாதிரி உன்னை பாத்துப்பேன். கவலையே படாத. நீ அத்தை மாவா, ஆசை அத்தை மாவா, சின்ன வயசுல இருந்தே என் மனசுல யாழினியதான் கல்யாணம் பண்ணணும் பண்ணணும் பண்ணணும்னு நினைச்சிட்டே இருந்தேன். அதே மாதிரி எனக்கு பிடிச்ச வாழ்க்கையே அமைஞ்சிருச்சு. ரொம்ப சந்தோஷம். லூசு, நீ நினைச்சிருக்கியே எப்பமாவது என்ன?
நான் உண்மையே சொல்லணும்னா நான் சின்ன பிள்ளைல அப்படிலாம் நினைச்சது இல்லை உங்களை மாதிரி. இப்போ இடையிடைக்க வருவீங்கல்ல அன்பை கூப்பிட, அப்ப பார்த்தோன்னு நினைச்சிருக்கேன், இவங்களை நம்ம கல்யாணம் பண்ண மாட்டோமா, நம்ம மாமா பையன் தானே அப்படின்னு நினைச்சிருக்கேன். ஆனா சத்தியமா நமக்கு கல்யாணம் நடக்கும் நான் எதிர்பார்க்கவே இல்லை. <laughs> இது ஏதோ கடவுளா போட்ட முடிச்சு. இல்ல இல்ல, நீங்க சின்ன பிள்ளையிலேயே யோசிச்சு யோசிச்சு இருந்ததுனால நடந்துருச்சு. எதுவுமே எதை நம்ம யோசிச்சு யோசிச்சுட்டே இருக்கோமோ அது நடக்கும்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி.
நல்லா பேசுற. வாயில்லா பூச்சின்னு நினைச்சேன், பரவாயில்ல நல்லாதான் பேசுற. லூசு, ஒரே ஒருக்க அத்தான்னு என்ன கூப்பிட்டு பாப்போம். இவ்வளவு நாள் நீ என்ன அத்தானே கூப்பிட்டது இல்ல. நானும் உங்க வீட்டுக்கு வர நேரம்லாம் நினைப்பேன், அத்தான் அத்தான்னு ஒரு மட்டமாவது இவ கூப்பிடுவா, அத்தான் அன்பு இல்ல அத்தான் அப்படின்னு ஏதாவது ஒரு ஒன்னாவது சொல்லுவேன்னு பார்த்தேன். இல்ல, அன்பு கேட்டா அன்பு இல்ல, அண்ணன் வெளியே போயிருக்கான், உள்ள வாங்க, காப்பி குடிக்கீங்களா, இததான் கேப்ப நீ. அத்தான்னு ஒரு நாள் கூட கூப்பிட்டது இல்ல. இப்ப மாது அத்தான்னு ஒருக்க கூப்பிடு லூசு.
போங்க, எனக்கு அப்படிலாம் கூப்பிட வராது. மேடையில நிக்க சும்மா இருங்க.
ஏய், ஒழுங்கா கூப்பிடுறேன் என்ன?
அன்பே என் அன்பே உன் விழி பார்க்க இத்தனை நாளாய் தவித்தேன். கனவே கனவே கண்ணுறங்காதே உலகம் முழுதாய் மறந்தேன்.
ஆமா ஆமா, இப்படியே பாத்துக்கிட்டு இருங்க, உங்களை ஊரே பாத்துட்டு இருக்கு. இப்படி பாத்துட்டு இருந்தா போனை எப்ப கொடுக்கதான் அத்தான்?
கரெக்டா வந்துருவாளா குழுந்தியா, சிவபூஜையில கரடி மாதிரி.
என்னது கரடின்னு ஏதோ காதுல விழுந்துச்சே. புரியுது தான், உங்க ஃபீலிங்ஸ் புரியுது. அதுக்குள்ள நேரம் இது இல்ல, ஊரே உங்க தான் இருந்து பாத்துட்டு இருக்கு. நீங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க அப்படி? இல்ல எனக்கு தெரிஞ்சாகணும், அப்படி என்னமா பேசிட்டு இருக்கீங்க? அக்கா பெரிய ஆளாதான் இருக்கா, போன்ல பேசுன்னு சொன்னா ஐயோ எனக்கு பயமா இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இங்க 100 பேர்கிட்ட இருக்காங்க. இருந்துட்டு ஸ்டேஜ்ல ரொமான்ஸ் நல்லாதான் இருக்கு. ரொமான்ஸ் பண்ணலாம் அப்புறம் வச்சுக்கோங்க. இந்தாங்க தான் கிஃப்ட் பண்ணணும்னு சொன்னீங்கல்ல, முதல்ல மொபைலை கொடுங்க. அத்தை தான் தந்து விட்டாங்க.
ஐயோ பத்தியா சத்தியா, மறந்தே போனேன் மொபைல் வாங்கினது. அம்மா தந்து விட்டுச்சோ?
ஆமா ஆமா, நீங்க மறக்காம செய்வீங்க, உலகத்தையே மறந்து நிக்கீங்க எங்க அக்கா கிட்ட. பின்ன இந்த போனை மறக்காம இருப்பீங்களா என்ன? சரி இந்த போனை கொடுங்க.
சத்யா நல்ல வாய் பேசுற என்ன நீ? கூடு. இந்தா my dear Yazhini, என்னோட மாமா மவள, இந்த உனக்குன்னு வாங்கின போனு. இனி எப்ப போன் பண்ணாலும் பேசணும். அம்மா இருக்காங்க ஆட்டுக்குட்டி இருக்காங்கன்னு சொல்லிட்டு இருக்க கூடாது, சரியா? இந்த மாதிரிலாம் இல்ல, நீ என்கிட்ட எப்பனாலும் பேசலாம், சரி? அதுக்குதான் போன் வாங்கி வந்திருக்கேன். சும்மா ஏதாவது சாக்கு சொல்லிட்டு இருந்த அதுக்கப்புறம் இருக்கு.
அக்கா போன் வாங்கிட்டா. போதும் தான், ரொம்ப அதட்டாதீங்க எங்க அக்காவை. அவளே பாவம், அவளை எவ்வளவோ நான் தேத்தி கொண்டு வந்திருக்கேன் தெரியுமா? அவ ஜீரோல இருந்தா, இப்ப அவளை ஒரு 60% என்னால முடிஞ்ச அளவுக்கு தேத்தி கொண்டு வந்திருக்கேன். இனி உங்க கையில தான் இருக்கு. போன் பேசி நீங்க தான் அவளை சரியா கொண்டு வரணும். இனி நீங்களாச்சு எங்க அக்காவாச்சுப்பா. இனி நான் உங்களுக்குள்ள தலையிட மாட்டேன்.
அதெல்லாம் சரியாக்கிடலாம், சரியாக்கிடலாம். இனி சரியாக்கிட மாட்டேன். என்ன யாழினி?
போங்க அங்க. சக்தி சும்மா இரியேன். ராணியத்தே வாங்க, சாப்பிட்டீங்களா? பாட்டி சாப்பிட்டீங்களா? ஆமாம்மா, இப்பதான் சாப்பிட்டோம். ஒரே கூட்டம், இப்பதான் சாப்பிட்டுட்டு வாரோம். சாப்பிட்டோம் யாழினி. மாப்பிள்ளை நல்லா இருக்காரு, சோடியும் அருமையா இருக்கு.
சோடி சூப்பரா இருக்கா பாட்டி? இப்படி சொன்னதுக்காகவே ரெண்டு போட்டோ எடுக்கணுமே. வாங்க இந்த போட்டோ எடுக்கலாம். எல்லாரும் எப்படி இங்க பாருங்க.
சரிம்மா யாழினி, நாங்க போயிட்டு வரோம். ஆமா போயிட்டு வரணுமா? போயிட்டு வரோம்ப்பா.
சரிங்க சரி.
ஐயோ கண்ணாடி வருதே. அக்கார போனை கையில வச்சிட்டு இருக்கா. இப்ப வாங்கி இது எதுக்கு போனே கீன்னு சொல்லுமே. யாழினி அக்கா, யாழினி அக்கா, அத்தை சாப்பிட்டீங்களா? இது வேற வந்துட்டா நீ ஏதாவது இப்ப புழு புழுன்னு சொல்லுமே. இல்லம்மா இனிதான் சாப்பிடணும், ஒரே கூட்டமா இருக்கு. சரி ஆளெல்லாம் சாப்பிட்டு முடியட்டு, கடைசியா நம்ம வீட்டுல ஆளெல்லாம் சாப்பிடலாம் அப்படின்னு வந்துட்டேன். எங்க அப்பாவுக்கு தெரிஞ்சவங்க ரெண்டு பேரும் வந்திருந்தாங்களா, அதாங்க சாப்பிடறதுக்கு வச்சுட்டு வாரேன். அது என்னது கையில ஏதோ கிஃப்ட் மாதிரி இருக்கு, யார் தந்தாங்க? கொண்டா பாக்கட்டு. இல்லைங்க அத்தை, யாரும் கிஃப்ட் தரல, இவங்க தான் எனக்கு வாங்கி தந்திருக்காங்க போனு. போனா எதுக்கு? ஒரு ஊர்ல இருந்துட்டு போனு கீனுன்னு என்ன ரெண்டு தெரு தள்ளி தானே இருக்கு, இதுக்கு எதுக்கு போனு தேவையில்லாம? எதுக்குடா இதெல்லாம் தேவையில்லாம பைசா பிடிச்சி செலவழிச்சிட்டு இருக்க? இங்க ரெண்டு தெரு கழிஞ்சா வீடு இருக்கு, ஏன் உங்க அம்மாட்ட போன் இருக்கு பேச வேண்டியதானே? இதுக்கு தனியா ஒரு போன் வாங்கி கொடுப்பியா? எப்படி வேலை இருக்குமே, கொண்டா பாக்கட்டு. கொஞ்சமாவது அறிவு இருக்கா? ஒரு மாப்பிள்ளை பொண்ணுக்கு கிஃப்ட் பண்ணிருக்காங்க, அதை கொண்டா பாக்கணும்னு சொல்லி பெரிய விவரமே கிடையாது. இந்தாங்கத்த போனு பாருங்க. போனு நல்லா தான் இருக்கு. வேற என்ன 24,000 ரூபாய் போட்டிருக்கு. ஏய் அப்பா, 24,000க்கு வாங்கியிருக்கு. அத்தை அந்த போனை பிரிச்சிடாதீங்க, அது அத்தா அக்காக்கு சர்ப்ரைஸா வாங்கி கொடுத்தது. அக்கா தான் வீட்டுல போய் ஓபன் பண்ணணும், பிரிச்சு எதுவும் போட்டுறாதீங்க. தெரியுமா? தெரியும். அந்த அளவு அறிவில்லாத ஒண்ணும் கிடையாது. போன் டப்பா தான் பார்த்தேன், உள்ள ஒன்னும் திறந்து பார்க்கல. அந்த அளவு விவரம் எல்லாமே நான் உட்காந்துருக்கேன். எனக்குடா கார்த்தி இம்புடி செலவுக்கு வாங்கியிருக்க, 24,000 ரூபாய் கிட்ட போட்டிருக்க. இருந்தா காப்போன்னு மோதிரமோ கம்மலும் எடுத்துடலாமே, இல்ல ஒரு பேங்க்ல போட்டா கூட கல்யாண செலவுக்கு ஆகும். எதுக்கு இவ்வளவு துட்ட போட்டு செலவு பண்ணிட்டு இருக்க?
இல்ல இல்ல சித்தி, அது யாழினிக்கு போன் இல்ல, அதான் அன்னைக்கே வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி அன்னைக்கே வாங்கிட்டேன். ஆன்லைன்ல ஆர்டர் போட்டு தான் வாங்கினேன்.
இப்படி எல்லாம் துட்ட செலவழிச்சிட்டு இருக்காத கார்த்தி, ஒழுங்கா இருந்துக்கோ. பணம் காசு இருக்க நேரம் சேர்த்து வச்சுக்கிடணும், இப்படி சீரழிக்க கூடாது என்ன? சே, இதெல்லாம் ஒரு பொம்பளை என்னத்தை தான் சொல்லிக்கிட்டு இருக்கு. ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு சொல்றதை விட்டுட்டு விலைய பாத்துக்கிட்டு இருக்கு.
சரிப்பா, இப்ப கூட்டம் தீந்துரும். அடுத்த பந்தியில குறவாதான் ஆள் இருக்கு. எல்லாரும் சாப்பிட வாங்க. போறேன் நான். சொல்லதுக்கு தாங்க வந்தேன். சரியான கிறுக்கு பையில இருக்கான் அந்த கார்த்தி பைய. இம்புட்டு ரூபாய்க்கு அப்படி போன் பேசணும்? 1000 2000க்குலாம் என்ன அந்த பட்டன் போன் இல்லாம இருக்கு? ஒரு பழைய போனை வாங்கி கொடுத்தா போதுமே. இதுக்கு போட்டு இப்படி துட்டை செலவழிச்சிட்டு இருக்கான். ஒண்ணு இல்லாதவங்களுக்கு கண்டதுக்கு இந்த வருத்தின் வாரான். தலைமை கீழையும் காலு மேலையும் கொஞ்சம் பணமும் நகையும் எல்லாம் இருந்திருந்து இவனை கையில பிடிக்க முடியாதம்மா. இதை நம்ம அக்காட்ட போய் சொன்னா அவ நீ சும்மேரி சும்மேரி வாய மூடு வாய மூடுன்னு சொல்லுவா. நமக்கு என்ன, என்னவும் கொண்டாடிட்டு போட்டு நம்ம வீட்டு பணமா அவங்க பணம் தானே, யாருக்கு தான் இவங்களும் செஞ்சிருப்பா. இப்படி நல்லா சீரழிட்டு பணம்னா இவங்களுக்குலாம் இப்படிதான் போகணும். அத்தான், நான் ஒண்ணு சொன்னா தப்பா எடுத்துக்கிட மாட்டீங்களே?
இல்ல இல்ல, என் குழந்தைய சொல்லி நான் தப்பா நினைப்பேனா? ஒன்னும் நினைக்க மாட்டேன். என்ன சத்தி சொல்லு.
இல்ல, அக்காவை நல்லா பாத்துக்கிடுங்க தான். அத்தைய பத்தி ஒன்றும் இது இல்ல, அத்தை பாவம். இந்த இப்ப வந்துட்டு போனாங்களே சின்ன அத்தை, இவங்க தான் ரொம்ப ரூடா பிஹேவ் பண்றாங்க. பேசுறதே பாருங்க, இடம் பொருள் ஏவல் கூட இல்ல, என்னெல்லாமோ பேசுறாங்க. சிலவங்க பேசுவாங்க, வீட்டுலதான் ஏதாவது மருமகளை குறை சொல்லுவாங்க, ஆளுகளை குறை சொல்லுவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். இவங்க இடம் பொருள் ஏவல்னே இல்ல, மனோடையில இன்னும் பார்க்க மாட்டேங்காங்க, சாப்பாட்டு ரூம்னும் பார்க்க மாட்டேங்காங்க. சரி, அது சின்ன வயசு பிள்ளைல அப்படின்னு நினைக்க மாட்டேங்காங்க. வெடுக்கு வெடுக்கு வெடுக்குன்னு பேசிக்கிறாங்க. அது கொஞ்சம் மனசுக்கு கஷ்டமா இருக்கு தான்.
அதுக்கு என்ன செய்ய சத்தி, 5 விரல் இருக்கு, ஒண்ணு போலயா இருக்கு. ஒருத்தங்க அப்படி இருப்பாங்க, ஒருத்தங்க இப்படி இருப்பாங்க. இவங்க இப்போன்னு இல்ல, நான் பிறந்ததுல இருந்தே பாத்துட்டு இருக்கேன், இப்படிதான் இருப்பாங்க. கடு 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 கடுன்னு யார்கிட்டையும் இப்படிதான் சண்டைக்கு தான் நிப்பாங்க. அதனால எங்களுக்கு அது பழகி போச்சு. நீங்க புதுசா பாக்கறதுனால உங்களுக்கு அப்படி தெரியுதா இருக்கும். அவங்க அப்படிதான். அதுக்குன்னு யாழினி எல்லாம் நான் எதுவும் சொல்ல விட மாட்டேன். இப்ப மனோடனால நம்ம எதுவும் பேச முடியாத பத்தி அதனால இருக்கேன். கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்க ஏதாவது சொல்லிட்டு பாத்துட்டு இருக்கணும்னு நான் மாட்டேன். சரியா? கவலைப்படாத. உங்க அக்கா யார் என்ன சொன்னாலும் நான் கேட்டுட்டு இருக்க மாட்டேன். போதுமா?
போதும் தான், இது போதும். ஏன்னா அக்கா பாவம், வீட்லயே அவ வாயே திறந்து ரொம்ப பேசி நான் பார்த்ததில்ல. கொஞ்சம் சைலண்ட் டைப்பு. இப்போ தான் எங்க கூட பேசி எடுத்துதான் கொஞ்சம் பேசுறதுக்கு பதிலாத அவ பேசுறா. இதுல இவங்க போட்டு இப்படி சும்மா ஏதாவது குறை சொல்லிட்டே இருந்தா அவளுக்கு கஷ்டமா இருக்கும்ல. அதுக்குதான் சொல்றேன் தான், தப்பா எதுவும் எடுத்துக்காதீங்க.
இல்ல இல்ல இல்ல, அதெல்லாம் நான் தப்பா எடுத்துக்கல சத்தி. அவங்க பேசுறதானே சொல்லுது, உனக்கு தெரியாது, புதுசு பேசுற, எங்களுக்கு தெரியும். அதனால நாங்க இவங்க இப்படிதான்னு அப்படி போயிருந்தோம், அவ்வளவுதான்.
சரி அக்கா, இனி அத்தானுக்கு அடிக்கடி ஃபோன் பண்ணணும்னா சாப்பிட்டியா, சாரி சாப்பிட்டீங்களா, தூங்குனீங்களா, எங்க இருக்கீங்க எங்க இருக்கீங்க, இந்த ஒரு மைனா படத்தை சொல்லல, எங்க இருக்கீங்க, எப்ப வருவீங்க, அந்த மாதிரி பேசிட்டே இருக்கணும்னாக்கா அத்தானுக்கே கோவம் போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணணும்.